யாழில் வங்கிக் கணக்கிலிருந்து அறுபத்தைந்து லட்சம் ரூபாவை மோசடி செய்த இருவர் கைது. யாழில் தபால் நிலைய ஊழியரின் வீடு தீக்கிரை காவல் நிலையத்தில் முறைப்பாடு. யாழ் மக்களுக்கு மகிழ்ச்சி தகவல். காங்கேசன்துறை நாகப்பட்டினம் கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பம். யாழில் தலையை சுவரில் மோதி குழந்தையை காலால் மிதித்து காதுக்குள் பிரம்பை விட்டு குத்தி கொன்றதை ஒப்புக்கொண்ட தாய். காதலனுக்கு இரத்தத்தால் கடிதம் எழுதி வைத்துவிட்டு உயிரிழந்த மாணவி. பாடசாலை ஒன்றில் வழங்கப்பட்ட உணவுப் பொதியில் காத்திருந்த அதிர்ச்சி. தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள், யாழ்ப்பாணத்தில் வங்கிக் கணக்கிலிருந்து அறுபத்தைந்து லட்சம் ரூபாவை கையாடல் செய்த குற்றச்சாட்டில் பெண் உட்பட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். பணத்தை இழந்தவர் யாழ்ப்பாணம் விசேட குற்ற விசாரணை பிரிவில் செய்த முறைப்பாட்டிற்கு அமைய மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், ஆலோசனை கட்டணங்கள் தவிர வேறு எந்த கட்டணமும் இன்றி வெளிநாட்டிற்கு அனுப்பப்படும் என்று சமூக வலைதளத்தில் இருந்த விளம்பரத்தை பார்த்து யாழ்ப்பாணம் குருநகரைச் சேர்ந்த ஒருவர் அதில் குறிப்பிடப்பட்டிருந்த உள்நாட்டு மற்றும் பிரித்தானிய தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொண்டுள்ளார். அந்த தொலைபேசி இலக்கங்களில் பேசியவர்கள் வங்கிக் கணக்கில் ஒரு தொகை பணத்தை வைப்பிலிட்டு காட்ட வேண்டும் என்றும் சில ஆவணங்களை தங்களுக்கு அனுப்ப வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளார். தொலைபேசியில் பேசியவர்களின் கதையை நம்பி தனது கடவுச்சீட்டு பிரதிகள், அடையாள அட்டை பிரதிகள் உட்பட பல ஆவணங்களை குறிப்பிடப்பட்ட கொழும்பு முகவரி ஒன்றுக்கு அனுப்பியுள்ளார். அவர்கள் குறிப்பிட்ட தொகையை தனது வங்கிக் கணக்கில் வைப்பிலிட்டு வங்கி செயலியில் கணக்கு மீதியை ஸ்கிரீன்ஷாட் எடுத்தும் அனுப்பியுள்ளார். இந்த நிலையில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி குருநகரைச் சேர்ந்தவரது கைபேசி இலக்கம் செயலிழந்துள்ளது. சில நாட்களின் பின்னர் வங்கிக்கு சென்று தனது கணக்கு மீதியை சரிபார்த்த போது அவருக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. வங்கிக் கணக்கில் இருந்த அறுபத்தைந்து லட்சம் ரூபாவும் காணாமல் போயிருந்த நிலையில் யாழ்ப்பாணம் விசேட குற்ற விசாரணை பிரிவில் அது தொடர்பில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். யாழ்ப்பாணம் விசேட குற்ற விசாரணை பிரிவின் பொறுப்பதிகாரி தலைமையிலான காவல்துறை குழு இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. விசாரணைகளின் அடிப்படையில் பெண்ணொருவர் உட்பட இருவர் யாழ்ப்பாணம் விசேட குற்ற விசாரணை பிரிவு காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாகியுள்ளது. குருநகரைச் சேர்ந்த நபரிடமிருந்து பெறப்பட்ட ஆவணங்களை கொண்டும் அவரிடமிருந்து பெறப்பட்ட தகவல்களை கொண்டும் லாவகமான முறையில் வங்கிக் கணக்கில் இருந்த பணம் வேறொரு வங்கிக் கணக்கு மாற்றப்பட்டுள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குருநகரைச் சேர்ந்தவரின் கைபேசி இலக்கத்தை செயலிழக்கச் செய்து அவரிடமிருந்து பெறப்பட்ட ஆவணங்களை கொண்டு இசிம் ஒன்று சந்தேக நபர்களால் பெறப்பட்டுள்ளது. தற்போது கைது செய்யப்பட்ட பெண்ணை கைபேசி நிறுவனத்துக்கு சென்று உரையாடி அந்த இலக்கத்துக்குரியவர் தற்போது தாய்லாந்தில் உள்ளார் என்று தெரிவித்து தாய்லாந்து தொலைபேசி இலக்கத்தில் ஒருவரை உரையாட வைத்து இசிம்மை பெற்றுள்ளார். அதனால் பணப்பரிமாற்றம் தொடர்பான குறுந்தகவல்கள் உரியவருக்கு கிடைப்பது தடுக்கப்பட்டுள்ளது.
தாம் சேகரித்த ஆவணங்கள், தகவல்கள் என்பவற்றை கொண்டு குருநகரைச் சேர்ந்தவரின் வங்கிக் கணக்குள் செயலியூடாக நுழைந்த சந்தேக நபர்கள் தற்போது கைது செய்யப்பட்ட பெண்ணின் வங்கிக் கணக்குக்கே முதலில் பணம் மாற்றப்பட்டுள்ளது. அதன் பின்னர் மற்றொருவரின் வங்கிக் கணக்குக்கு பணம் மாற்றப்பட்டுள்ளது. அந்த நபர் யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் பல்கலைக்கழகம் ஒன்றில் தகவல் தொழில்நுட்பத்துறையில் பணியாற்றுபவர் என்று கூறப்படுகின்றது. கைது செய்யப்பட்ட இருவரும் யாழ்ப்பாணம் நீதவான் முன்னிலையில் முற்படுத்தப்பட்டு எதிர்வரும் இருபதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் யாழ்ப்பாணம் விசேட குற்ற விசாரணை பிரிவு காவல்துறையினரால் முன்னெடுத்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு பகுதியில் தபால் நிலைய ஊழியர் ஒருவரின் வீடு தீக்கிரையாக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த சம்பவம் நேற்றிரவு வடமராட்சி கிழக்கு கொடுக்குழாய் ஆழியவளை பகுதியில் இடம்பெற்றுள்ளது. விஜயகுமார் குணேஸ் என்கின்ற தாலியடி தபால் நிலைய ஊழியரின் வீடே இவ்வாறு விசமிகளால் தீக்கிரையாக்கப்பட்டுள்ளது. மனைவி மற்றும் ஒன்பது மாத குழந்தையுடன் குறித்த வீட்டில் வசித்து வரும் குடும்பஸ்தர் வெளியில் குடும்பத்துடன் சென்ற போதே குறித்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் தொடர்பாக மருதங்கேணி காவல் நிலையத்தில் முறைப்பாடு தெரிவிக்கப்பட்டுள்ளதுடன் அப்பகுதி கிராம சேவையாளருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை மற்றும் தமிழகத்தின் நாகப்பட்டினம் இடையிலான பயணிகள் கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பிக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. யாழ் நாகை கப்பல் சேவையானது அடுத்த வாரம் முதல் மீண்டும் ஆரம்பிக்கப்பட உள்ளதாக இந்திய ஊடகம் செய்தி வெளியிட்டுள்ளது. கடந்த வருடம் இந்தியாவின் நாகப்பட்டினத்திற்கும் மற்றும் இலங்கையின் காங்கேசன்துறைக்கும் இடையில் ஆரம்பிக்கப்பட்ட பயணிகள் கப்பல் போக்குவரத்து சேவை பலமுறை இடைநிறுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அடுத்த வாரம் முதல் மீண்டும் கப்பல் சேவை ஆரம்பிக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்தமானில் இருந்து சிவகங்கை கப்பல் நாளை இலங்கைக்கு சோதனை பயணமாக வருகை தரவுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் அளவெட்டி பகுதியில் ஒன்றரை மாத குழந்தை உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட தாயை ஏழு நாட்கள் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த சனிக்கிழமை தாய்ப்பால் அருந்திய பின்னர் குழந்தை அசைவின்றி காணப்பட்டதாக அளவெட்டி வைத்தியசாலையில் குழந்தையை அனுமதித்த நிலையில் அங்கிருந்து தெல்லிப்பளை வைத்தியசாலைக்கு குழந்தை மாற்றப்பட்ட நிலையில் உயிரிழந்துள்ளது. குழந்தையின் உடலில் காயங்கள் காணப்பட்டமையால் உடற்கூற்று பரிசோதனை மேற்கொள்ளப்பட்ட போது கைகள், கால்களின் எலும்புகளில் முறிவுகள், தலையில் பலமாக தாக்கப்பட்ட காயங்கள், கண்டல் காயங்கள் உள்ளிட்டவை கண்டறியப்பட்டு குழந்தையின் மரணம் இயற்கை மரணம் அல்ல என அறிக்கையிடப்பட்டுள்ளது. அதனை அடுத்து குழந்தையின் தாயாரை கைது செய்த போலீசார் தாயிடம் விசாரணைகளை முன்னெடுத்த போது குழந்தை பால் குடிக்க மறுத்தமையினால் கைகள் கால்களை திருகியதாகவும் தொடர்ந்து அழுது கொண்டிருந்ததால் தலையை சுவரில் மோதியதாகவும் குழந்தையின் கால்களை தான் ஏறி மிதித்ததாகவும் காதுக்குள் பிரம்பை விட்டு குத்தியதாகவும் விசாரணைகளில் தெரிவித்துள்ளார். விசாரணைகளின் பின்னர் தாயாரை போலீசார் நீதிமன்றத்தில் முற்படுத்திய வேளை தாயை ஏழு நாட்கள் விளக்கமறியலில் வைக்க உத்தரவிட்ட நீதிமன்றம் தாயை மனநல மருத்துவரிடம் முற்படுத்தி மருத்துவ அறிக்கையை பெற்று மன்றில் சமர்ப்பிக்கவும் உத்தரவிட்டுள்ளது.
ஜோதிடரின் ஆலோசனையின்படி காதலை கைவிடுமாறு பெற்றோர் அழுத்தம் கொடுத்ததால் பதினேழு வயதுடைய பாடசாலை மாணவியொருவர் நேற்று இரவு தனது வீட்டின் அறையில் தூக்கு போட்டு தற்கொலை செய்து கொண்டுள்ளதாகவும் இறுதி சடங்கிற்கு வருபவர்களை மகிழ்விக்குமாறு கடிதம் ஒன்றை எழுதிவிட்டு தற்கொலை செய்துள்ளார். ரக்வானு தவுல்கராவில் வசிக்கும் கவிந்தி பிரதீபா தர்ஷினி என்ற மாணவியே உயிரிழந்துள்ளார். ஐந்து பிள்ளைகளை கொண்ட குடும்பத்தில் இவர் இரண்டாவது குழந்தை எனவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சிறுமியின் தற்கொலை குறித்து விசாரணை நடத்திய போலீசார் இறப்பதற்கு சற்று முன் அவரது கைகளில் கருவியால் ஒன்றை வெட்டி அதிலிருந்து வழியும் ரத்தத்தை வெள்ளை காகிதத்தில் தடவி அவரது காதலனான இளைஞரின் மொபைல் போனுக்கு படம் அனுப்பியதாக தெரிவித்துள்ளனர். இரண்டு பக்க கடிதம் ஒன்றும் கிடைத்துள்ளதாகவும் இது கடைசியாக அவர் எழுதியதாக சந்தேகப்படுவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பில் விசாரணைகளை மேற்கொண்ட போலீசார் மேலும் தெரிவிக்கையில், உயிரிழந்த சிறுமி அவர் வசிக்கும் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவருடன் காதல் உறவில் இருந்துள்ளார். உறவை நிறுத்துமாறு அவரது பெற்றோர்கள் பலமுறை கூறியுள்ளனர். இதற்கிடையில் மூன்று நாட்களுக்கு முன் சிறுமியின் தாய் தனக்கு தெரிந்த ஜோதிடரை சந்திக்க சென்று தன் மகளின் காதல் பற்றிய விவரங்களை கூறியுள்ளார். இந்த உறவு தொடர்ந்தால் சிறுமியின் எதிர்காலம் முற்றிலும் அழிந்துவிடும் என்றார் ஜோதிடர். ஜோதிடரின் கூற்றை நம்பிய தாய் அந்த நிமிடத்தில் இருந்தே இறந்து போன பெண்ணை வற்புறுத்தி காதல் உறவை நிறுத்தச் சொல்லியுள்ளார். உயிரிழந்த சிறுமியின் பிரேத பரிசோதனை ககவத்தை ஆதார வைத்தியசாலையின் சட்ட வைத்தியர் முன்னிலையில் இடம்பெற்று அங்கு வழங்கப்பட்ட சாட்சியங்களின் அடிப்படையில் இந்த மரணம் தற்கொலை என முடிவு செய்யப்பட்டுள்ளது. கொழும்பு யாயல கல்வி நிலையத்திற்குட்பட்ட யாயல நகர எல்லையில் இயங்கும் தேசிய பாடசாலை ஒன்றில் வழங்கப்பட்ட உணவுப் பொதியில் புழுக்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இந்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. தரம் ஒன்று முதல் தரம் ஐந்து வரை அரசாங்கத்தின் அனுசரணையுடன் இலவசமாக வழங்கப்பட்ட உணவுப் பொதியில் இருந்த மீன் குழம்பிலேயே புழுக்கள் இருந்ததாக பெற்றோர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். குறித்த தேசிய பாடசாலையில் மூன்றாம் தரத்தில் கல்வி கற்கும் மாணவர் ஒருவர் நேற்று பாடசாலையில் வழங்கப்பட்ட உணவுப் பொதியை உண்ணாமல் தனது வீட்டிற்கு எடுத்து சென்றுள்ளார். இந்த நிலையில் வீட்டில் உணவுப் பொதியை திறந்து பார்த்தபோது அதிலிருந்து மீன் குழம்பில் புழுக்கள் இருந்ததை அவதானித்த பெற்றோர்கள் உடனடியாக சம்பந்தப்பட்ட பாடசாலை நிர்வாகத்திற்கு அறிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து சம்பந்தப்பட்ட பாடசாலையின் அதிபரிடம் வினாவிய போது சம்பவம் குறித்து விசாரணைகளை நடத்தி உரிய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.